S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெட் சிந்தி கிராஸ் மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறைந்த விலையில் ஒரு அழகான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலையீத்து கிடாரிங்க. மாடு கண்ணினி இன்றோடு பதிமூன்று நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்று இன்றைக்குங்க. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடு, சுத்தமான சிவப்பு நிறம் கொண்ட மாடு, ஒரு ரெட் சிந்தி கிராஸ் மாடாவே இந்த மாட்டை பார்த்துக்கலாங்க. இந்த மாட்டோட கறவை திறன்
இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். முதல்ல இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள் கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. ரீசனபிள் ப்ரைஸில் மாடு தேவை, வீட்டுக்கு தேவையான பால் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஒரு நாளைக்கு பத்து முதல் பதினோரு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். பதிமூன்று நாட்களான கிடாரி கன்றோடு ஒரு அற்புதமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வெறும் நான்கு பல்லுக்கு தலைச்சம் கிடாரிங்க. நல்ல ஒரு அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் ஒரு ஜெர்சி டைப் மாடு தான். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் மட்டுமே சொல்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லை. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாங்க. ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில் தேவைனாலும் அவரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நேரில் போய் பார்த்து கறவை திறனை கறந்து பார்த்து நீங்கள் மாட்டை வேலை பேசி எடுத்துக்கலாங்க. நன்றி.